Vijaya Optical House, Parrys, Anna Nagar, Neelankarai, T Nagar.
Don't give 1 rupee more.
அனல் பறக்கும் தேர்தல் பரப்புரையில் வேட்பாளர்களெல்லாம் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அவர்கள் எந்த கட்சி, அவங்களுக்கு என்ன சின்னம், அவங்களோட கொள்கை என்ன, யாரோட கூட்டணி வச்சுருக்காங்க, இப்படிங்கிறதெல்லாம் பொதுவான வகையில் பார்க்கப்பட்டு கருத்து கணிப்புகள்லாம் வந்தால் கூட ஒவ்வொரு தேர்தல் களத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் அந்தந்த வேட்பாளர் எந்த சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிற கவனம் தவிர்க்கப்பட முடியாததாக இருக்கிறது. ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் தேர்தல் அரசியலில் பணமும் சாதியும் முக்கிய பங்கு வகிக்கிறதுங்கிறது அரசியலை தெரிந்தவர்கள் அனைவரும் அறிவார்கள். பொதுவாக பெரிய கட்சிகள் எல்லாத்துலேயுமே வேட்பாளரை தேர்வு செய்யும் பொழுது உங்களோட பணபலம் என்ன, நீங்கள் எந்த ஜாதி, எவ்வளவு செலவு பண்ண முடியும் அப்படின்னு கேட்பது அந்த நேர்காணலில் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கிறது. Tamilnadu டில் 40 எம்பி தொகுதிகள் இருக்குன்னா ஒவ்வொரு பகுதியிலும் எந்தெந்த ஜாதி வலுவாக இருக்கிறது, அதில் யாரை நிறுத்தி வைக்க முடியும் என்கின்ற அந்த ஆலோசனைகளை எல்லா கட்சிகளுமே செய்து அதன் அடிப்படையில் தான் வேட்பாளர்களை தேர்வு செய்கிறார்கள். தனி தொகுதிகள் என்று சொல்லப்படுகின்ற ரிசர்வ் தொகுதிகளை தவிர மற்ற எல்லா தொகுதிகளிலும் ஜாதி அரசியல் மேலோங்கி இருக்கிறது. அதனால் ரிசர்வ் தொகுதியில் ஜாதி அரசியல் இல்லையா அப்படின்னா அங்கே இந்த கட்சிகள் கையாள்கின்ற தேர்தல் முறை என்பதும் ஜாதி அரசியல் என்பதும் இன்னும் பல கோணங்களில் அது வலுவடைந்திருக்கிறது. ரிசர்வ் தொகுதி அப்படின்னு சொன்னாலே அது தலித் மக்கள், ஆதிதிராவிடர்கள் எனப்படுகின்ற பட்டியலின சமூகத்தினர் போட்டியிடுவதற்கான தொகுதி. அவர்களுக்கான சமூக நீதி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கான குரல் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக பட்டியலின மக்கள் மட்டுமே போட்டியிடும் வாய்ப்பை உருவாக்கக்கூடிய தொகுதிக்கு பேர் தான் ரிசர்வ் தொகுதி. எல்லா கட்சிகளுமே அங்கு பட்டியலின வேட்பாளரை தான் நிறுத்தும். ஆனால் யாருக்கு செல்வாக்கு அங்கே இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த போட்டியில் நீங்கள் குறிப்பாக கவனித்தால் ஒரு பெரிய அரசியல் கட்சி நிறுத்தக்கூடிய ஒரு வேட்பாளர், அவர் தலித் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் அவரை கட்சியின் வேட்பாளராக பார்ப்பதும், பட்டியலின மக்களுக்காகவே பாடுபடக்கூடிய கட்சியை சேர்ந்த வேட்பாளராக இருந்தால் அவரை அந்த தனி தொகுதியிலேயே ஒரு தனி வேட்பாளராக பார்க்கின்ற ஒரு சூழலும் இங்கு இருப்பதை நாம் மறுக்க முடியாது. ஏனென்றால் தொகுதி தனி தொகுதி என்றாலும் வாக்களிக்கப் போகிறவர்கள் அந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமூகத்தினரும் தான் வாக்களிக்கப் போகிறார்கள். எல்லா ஜாதிக்காரர்களும் வாக்களிக்கின்ற இடத்தில் பட்டியலின சமூகத்தை சார்ந்து நிற்கக்கூடிய வேட்பாளர்களில் யார் தங்களுக்கான வேட்பாளர், யார் பட்டியலின மக்களுக்கான வேட்பாளர் என்கின்ற பிரிவு கூட அதில் பார்க்கப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட சூழல்களை நீங்கள் ஒவ்வொரு தேர்தல் காலத்திலும் பார்க்க முடியும். அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக போன்ற கட்சிகளுடைய வேட்பாளர்கள் தனித்தொகுதியில் நின்றால் அவர்களை கட்சியின் வேட்பாளராகத்தான் பார்ப்பார்கள். அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளிலிருந்து ஒரு வேட்பாளர் நின்றால் அவரை பட்டியலின சமூகத்தின் வேட்பாளராகவே பார்ப்பார்கள். அவரை ஒரு கட்சி வேட்பாளராக அந்த இடத்தில் பார்ப்பதில்லை. எனவே மற்ற சாதிகள், குறிப்பாக இடைநிலை சாதிகளின் வாக்குகள் என்பது கட்சி சார்ந்த, அதாவது பிரபல அரசியல் கட்சி சார்ந்த வேட்பாளருக்கு விழுவதும், மற்ற வாக்குகள், குறிப்பாக தலித் சமூகத்தின் வாக்குகளின் ஒரு பகுதி, பொதுவான சிந்தனை உள்ளவர்களின் வாக்குகளின் ஒரு பகுதி என்று அவை மட்டுமே இந்த பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர் அந்த கட்சியினுடைய வேட்பாளருக்கு விழக்கூடியதாகவும் ஒரு சூழல் இங்கே இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு கடுமையான களத்தை நாம் தொடர்ச்சியாகவே பார்த்து வருகிறோம். இந்த போக்கு நீண்ட காலமாகவே இருக்கிறது. அதன் அடையாளங்களும் கட்சி முறைகளும் தான் மாறி இருக்கிறதே தவிர, காங்கிரஸ் கட்சியில் பண்ணையார்களின் ஆதிக்கம் அதிகமிருந்த ஒரு காலத்தில் திமுகவையே தாழ்த்தப்பட்ட மக்களின் கட்சி என்று கருதிய காலமும் உண்டு. அதன் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது. குறிப்பாக கீழத்தஞ்சை மாவட்டத்தில், டெல்டா மாவட்டங்களில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் விவசாய தொழிலாளர் சங்கங்களை உருவாக்கினார்கள். விவசாய தொழிலாளர் சங்கம் என்பது அது விவசாய தொழிலாளர்களாக இருப்பவர்கள் பலரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், பட்டியலின வகுப்பைச் சேர்ந்தவர்கள் தான். எனவே அவர்கள்தான் வயலில் இறங்கி வேலை செய்வார்கள். பண்ணையார்கள் என்பவர்கள் வரப்பில் குடைபிடித்து கொண்டோ களத்து மேட்டில் நின்று கட்டளையிட்டு கொண்டோ இருப்பார்கள். எனவே விவசாய தொழிலாளர்களாக இருக்கிற அந்த பட்டியலின மக்களின் கட்சியாக கம்யூனிஸ்ட் கட்சி பார்க்கப்பட்டதால் ஒரு ரிசர்வ் தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளரும் மற்ற கட்சிகளின் வேட்பாளரும் போட்டியிடும் பொழுது மற்ற கட்சிகளின் வேட்பாளரை பொது வேட்பாளர் போலவும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அந்த பட்டியலின வேட்பாளரை மட்டும் பட்டியலின சமூகத்து வேட்பாளராகவும் பார்க்கின்ற பார்வைகள் எல்லாம் இருந்தன. அப்படியான ஒரு தேர்தல் சூழலெல்லாம் இன்று வேறு வேறு வடிவங்களில் மாறியிருக்கிறது. இதையெல்லாம் கவனித்து தான் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் அவர்கள் அதற்கான அமைப்பை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அல்லது பெரிய அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தங்களை நிலைநிறுத்தி அதிகாரத்திற்கு வருவது என்பது சவாலான ஒரு களமாகவே தேர்தல் களத்தில் அமைகிறது. மற்ற தொகுதிகளின் நிலை என்னவென்று பார்த்தால், அங்கே எது பெரும்பான்மையான சமுதாயமாக இருக்கிறதோ அதனுடைய வேட்பாளரை நிறுத்துவதிலேயே அரசியல் கட்சிகளுக்குள் போட்டா போட்டி நிலவுகிறது. 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் பொது உடைமை கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணாய் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக CP Radhakrishnan போட்டியிட்டார். இரண்டு பக்கமும் கூட்டணிகள் இருந்தாலும் CP Radhakrishnan தான் வெற்றி பெற்றார். நாடறிந்த நல்ல தலைவரான நல்லக்கண்ணு அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. என்ன காரணம்? கோவை பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தின் பிரதிநிதியாக CP Radhakrishnan நின்றார். நல்லக்கண்ணு அவர்கள் நாடறிந்த தலைவராக இருந்தாலும் கோவையில் அவருக்கு சாதி பலம் இல்லை. எனவே தேர்தல் முடிவுகள் என்பது சாதியை சார்ந்ததாகவே அமைந்தது. அதே தொகுதியில் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதே பொது உடைமை கட்சியை சேர்ந்த சுப்பராயன் என்பவர் நின்று அதே பாஜக வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனை வெற்றி கொள்ள முடிந்ததற்கும் சாதி கணக்கு தான் காரணம். பொது உடைமை கட்சிகளிலேயே இப்படி என்றால் மற்ற கட்சிகளை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. Tamilnadu டை பொறுத்தவரை ஓரிரு முறை சில மாற்று முயற்சிகளும் நடைபெற்றிருக்கின்றன. அதே கோவை தொகுதியில் திமுகவின் வேட்பாளராக பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த CD Dandapani அவர்களை நிறுத்தி வெற்றி பெறச் செய்தார் கலைஞர். கோவையை போன்றே பொது தொகுதியான திருச்சியில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த தலித் எழில்மலை என்பவரை நிறுத்தி வெற்றி பெறச் செய்தார் செல்வி ஜெயலலிதா. இப்படியான பரிசோதனை முயற்சிகள் ஓரிரு முறை நடைபெற்றாலும் பெரும்பாலும் எந்த தொகுதியில் எந்த சாதிக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை பொறுத்தே வேட்பாளர்களை நிறுத்துகிறார்கள். அப்படி நிறுத்துகின்ற பொழுது அந்த சாதி வாக்குகள் இருதரப்புக்குமாக பிரியும் சூழலில் இன்னொரு அணியிலிருந்து மூன்றாவதாக ஒரு வேட்பாளரை வேறு சமூகத்திலிருந்து நிறுத்தினால் அவர்கள் மற்ற வாக்குகளை கவர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளும் நடந்திருக்கின்றன. எனவே ஒவ்வொரு தொகுதியிலும் சாதி வாக்குகள் என்பது வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. யாரை எங்கே நிறுத்துவது என்கின்ற முடிவு கட்சி தலைமையின் கையில்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கட்சி தலைமையிலும் ஆட்சி தலைமையிலும் இருந்த தலைவர்கள் பெரும்பான்மை சாதி என்ற குடைக்குள் இல்லாமல் அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட திறமைகளால் கட்சியை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டில் வேட்பாளர்கள் அளவில் இருக்கக்கூடிய சாதி அரசியல் கண்ணோட்டம் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களிடம் காணப்படுவதில்லை. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தனது சமுதாயத்தின் வாக்குகள் அந்தளவு இல்லாத குடியாத்தம் தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். தனது சொந்த ஊரான தனது சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய விருதுநகர் தொகுதியில் தோல்வியும் அடைந்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தனது சொந்த ஊரும் தனது சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வாழக்கூடிய ஊருமான காஞ்சிபுரத்தில் தோல்வியும் கண்டிருக்கிறார். பலதரப்பட்ட மக்களும் ஒருங்கிணைந்து வாழக்கூடிய தென்சென்னை தொகுதியில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். இவர்கள் சாதி எல்லைகளை கடந்த தமிழக மக்களின் அன்பை பெற்ற தலைவர்களாகவே விளங்கினார்கள். அதனை அடுத்து பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் 5 முறை முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர். அவர் குளித்தலையில் தொடங்கி திருவாரூர் வரை பல தொகுதிகளில் போட்டியிட்டு 13 முறை தான் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றவர். அவர் தனது சாதி ஓட்டுகளை மட்டும் கணக்கிட்டு தொகுதியை தேர்ந்தெடுத்திருந்தால் அவரால் ஒரு கவுன்சிலர் கூட ஆகியிருக்க முடியாது. அவ்வளவு குறைவான எண்ணிக்கை கொண்ட ஒரு சாதி பின்புலத்தில் இருந்த கலைஞர் தான் 5 முறை வெற்றி பெற்று தமிழ்நாட்டை அதிக காலம் ஆட்சி செய்த முதலமைச்சராக இருக்கிறார். 11 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக 3 முறை முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆருடைய சாதி பின்னணி என்பது யாருக்குமே தெரியாது. அவருடைய ஜாதி சார்ந்த வாக்குகள் தமிழ்நாட்டிலேயே இல்லை. ஆண்டிப்பட்டி, ஆர்கே நகர் என பல முறை வெற்றி பெற்றிருக்கிற செல்வி ஜெயலலிதா அவருடைய சாதி வாக்குகளும் மிக சொற்பமே. யாரை எந்த தொகுதியில் நிறுத்துவது என்று முடிவு செய்கின்ற தலைமை சாதி பெரும்பான்மையை கடந்து இருக்கின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சாதியைச் சேர்ந்தவர்களுக்கும் பிரதிநிதித்துவம் கிடைக்கிறது. அதே நேரத்தில் அது சாதி ஆதிக்கமாக மாறாமல் காப்பாற்றப்பட்டு வருகிறது.
இந்திரா ப்ராஜெக்ட்ஸ், உங்கள் கனவு எங்கள் லட்சியம்.